வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிஸி டே, என்னால் வந்து தாங்கவே முடியல. இது ஆக்சுவலி முந்தா நேற்றுன்னு சொல்லணும், ஏன்னா இது நாளைக்கு தான் நீங்கள் பார்ப்பீங்க. நேற்று என்ன ஆச்சுன்னா, கட்சியில் பொதுக்குழு, ஸோ ஹோல் டே காமராஜர் அரங்கத்துலேயே போயிடுச்சு. மோஸ்ட் ஆஃப் the days இப்படி போயிடுது. கார்த்தால நம்ம ஆரம்பித்து கண்ணை தூண்டி கண்ணை மூடுறதுக்குள்ளே ஈவினிங் வந்துடுறது. அந்த டேயே வேஸ்ட்டாக போயிடுது. Q1, Q2, Q3, Q4ல் most of the time Q4ல் போயிடுது. ஒரு நல்ல நாளுங்கிறது ஒரு சிம்பிள் டேயாக இருக்கணும், ஒரு கிரேட் டேயாக இருக்கணும். சம்டைம்ஸ் சண்டே இல்லாட்டா சம் டேஸ் ப்ரெஷர் இல்லைன்னா இது மாதிரி ஈஸியாக முடிஞ்சுது. கார்த்தால எழுந்தோன்னா வேணுங்கிறவங்களோட டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. என் ஒய்ஃபு, என் தம்பி சாஸ்வத், இது மாதிரி போயிடும். ஸோ இது வந்து simple moments in life. And ஃபோனை பார்க்காம இருக்கணும். சம்டேஸ் யாராவது கூப்பிட்ருவாங்க, அப்படி இல்லைன்னா ஃபோனை பார்க்காம இருக்கணும். ஃபோனை பார்க்காம இருந்துட்டு ஹாப்பியாக வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், நடக்கணும் கொஞ்ச நேரம். அப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற தாட்ஸு, that is நம்மளுக்கு இருக்குன்னே தெரியாது. ஏன்னா ஒரு பிஸி டேயில் இது மாதிரி தாட்ஸ் எல்லாம் வரும்னே கிடையாது. அந்த தாட்ஸோட கனெக்ட் பண்ணி லைஃப்பில் வந்து கிளியராக உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியும். ஸோ பக்காவாக எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அழகாக டீயை உட்காந்துக்கிட்டு எல்லா நியூஸ் பேப்பர்ஸு, ஆர்டிகல்ஸு, சில இதெல்லாம் பார்த்து பேசிட்டு ஜாலியாக சுற்றிட்டு எல்லாரோடையும் பேசிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஹான்னு டயர்டாக கேட்டு கர்நாடிக் மியூசிக் ரெண்டு பாட்டு கேட்டால் ஹெவன்லியாக இருக்கும். அப்போ வந்து வேர்ல்டோட நம்ம கனெக்ட் ஆகும், அது ரீகனெக்ட் ஆகும். அது என்னென்னா நம்மளுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. இப்போ நம்மளுக்கு ஜென்ரலாக டிஸ்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒர்க்கிங் டேயில் எனக்கெல்லாம் இது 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 இதுன்னு அப்படியே நாளே ஓடி போயிடும். கண்ணை தூடி கண்ணை முறக்கிறதுக்குள்ளே ஒரு டே போயிடும். ஒரு ரெஜிமெண்டடாக இருக்கும். யாராவது வருவாங்க பார்க்கணும், ஸ்டாஃப் வருவாங்க, ஏதாவது கேட்பாங்க, என்ன பண்ணணுங்கிறதுக்குள்ளேயே போயிடும். ஆக்சுவலாக நான் என்ன வேலை நான் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த வேலையை என்னால் பண்ண முடியாது முக்கால்வாசி நாள். ஸோ என்னோடய வேலையை பக்காவாக பண்ணணும். அண்ட் லாங் டேர்மில் நம்ம பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணுமா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து எக்ஸசைஸு, ஹெல்த்து, பணத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, பணங்கிறது மட்டும் கிடையாது, மற்ற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, இது என்ன ஏதாவது கரெக்டாக இருக்கா, இந்த பேப்பர்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வருதா, உலகத்தில் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா, அந்த ஐடியா வரும். அந்த ஐடியாவை கொஞ்ச நேரம் சேஸ் பண்ணுவோம், ஒரு பட்டர்ஃப்ளை சேஸ் பண்ணுற மாதிரி சேஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் அந்த ஐடியா நல்லாயிருக்கும், சம்டைம்ஸ் அந்த ஐடியா நல்லா இருக்காது. ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதோட பண்ண முடியும். நம்மளோட வாழ்க்கை வந்து ஒரு ரெஜீமில் போயிடாது. That is, இதை தான் இன்றைக்கி பண்ணியானோ, நம்மளை நம்பி ஒரு 160 170 பேர் இருக்காங்க, இதை இன்னைக்கு பண்ணலைன்னா அது வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி ஒரு ஃப்ரெண்டோட டீப்பாக ஒரு கான்வர்சேஷன் பேசுகிறது, என் ஃப்ரெண்டோட சுந்தரோட பேசுகிறது, என் ஃப்ரெண்ட் திலீப்போட பேசுகிறது, ஏதாவது ஒரு அரட்டை அடிக்கிறது, அதுலேருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு இன்சைட் வரும். ஏதாவது படித்த புக்கை பற்றி பேசுகிறது, ஏதாவது ட்ரெண்டை பற்றி பேசுகிறது, அந்த ட்ரெண்ட் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு அதை பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ட்ரெண்ட்ஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து திரும்பி நம்ம டே டு டே வந்து இதில் ஐடியா வரும். மோஸ்ட் ஆஃப் the times நம்மளோட ஃபேமிலியோட நம்மளால் ஸ்பெண்டே பண்ண முடியாது டைமு. ஸோ என் நீஸ் நெவ்யூலாம் வருவாங்க, ஆனால் பேசுறதுக்கே டைம் இருக்காது. ஸோ இது வந்து எப்போதும் என் சிஸ்டர்லாம் திட்டிகிட்டே இருப்போம், நீ டைமை ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன்னு. அது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, 4 பேருக்கு நல்லது செய்கிறது, அண்ட் பி கைண்ட். போன வாரம் யாரோ 2 பேர் காலேஜ் சீட்டுன்னு வந்தாங்கன்னா நம்மளால் முடிஞ்சதோ காலேஜ் சீட்டை வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி நம்ம மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது. ஏன்னா நம்மளை ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாளைக்கு யாராவது நம்மளுக்கு வரணும்னா நம்ம இன்றைக்கி அவங்கள யாராவது ஹெல்ப் பண்ணணும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு வந்து உங்கள் ஐடியாஸ் என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். நம்மளுக்கு பல ஐடியாஸ் வரும். சடனாக ஒரு பர்டிகுலர் செக்டரை பற்றி நம்ம யோசிக்கணும்னு எனக்கு தோணும். ஸோ அந்த செக்டரை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னு என் தாட்ஸை நான் எழுதி பார்க்குறது. அது one idea to another idea போகும். சம்டைம்ஸ் அந்த செக்டரே ஒர்க் அவுட் ஆகாது. எண்ட் ஆஃப் the டே அதை ட்ராப் பண்ணிவிடுவோம். இது மாதிரி பல விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு ஐடியா வந்துகிட்டே இருக்கும். இந்த ஐடியாஸை நம்ம ரிஃபைன் பண்ணுறது, எழுதுறது, எழுதி பார்த்தா தான் கிளாரிட்டியோடு நம்மளுக்கு தெரியும் என்ன பண்ணுறதுன்னு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு, ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6 மாதம் கேப்புக்கு அப்புறம் இப்போ நான் 2 மாதமாக பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு 3 புக்கு படித்தே முடிக்கிறதுன்னு டிசைட் பண்ணி கையில் எங்கே போனாலும் அந்த 3 புஸ்தகத்தை வச்சுன்னு சுற்றுறது. ஒரு காலத்துலலாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவேன். That is time நிறைய இருக்கும். இப்போ வந்து ஸோ ஸ்ட்ரெஸ் ஃபார் டைம் நம்ம படிக்கிறது இல்லை. ஆனால் இப்போ கம்பல்சரியாக டிசிப்ளின்டாக என்ன பண்ணிடுறது, எவ்ரிடே படிக்கிறதுன்னு. பட் சப்போஸ் இந்த கிரேட் ஈஸி சிம்பிள் டேன்னு உலகத்தோடு அப்படியே கம்ப்ளீட்டாக டிஸ்கனெக்ட் பண்ணுறச்ச அட்லீஸ்ட் ஒரு 2 hours 3 hours window இருக்கணும். ஏன்னா சடனாக என்கிட்ட ஒரு 25-30 புக்கு பைலப் ஆயிடுச்சு. அந்த 30 புக்கை படிக்கணுன்னா எனக்கு 6 மாதம் ஆகும். இந்த 6 மாதத்துக்குள்ளே இந்த 30 புக்கை படித்து முடித்து அப்படி சைடில் தூக்கி வெளில வைக்கணும் அப்படிங்கிறத கிளியராக டிசைட் பண்ணிடணும். அண்ட் அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் ஸ்டெப்ஸு வந்து அன்றைக்கி முடித்தோமான்னு பார்க்குறது. அந்த ஸ்டெப்ஸை முடிக்கலைன்னா அன்றைக்கி அந்த ஸ்டெப்ஸை எப்படியாவது கவுண்ட் பண்ணி முடிக்கிறது. இதெல்லாம் பண்ணிவிட்டு 2 பாட்டு கேட்குறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் பேசணுன்னா பேசுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதோட என்னென்னா, இப்போ நான் கடைசி புஸ்தகம் எழுதி 1.5 வருஷம் ஆயிடுச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி ஒரு 3 புஸ்தகத்தை ஆரம்பித்து வச்சு அங்கங்கே அதை முடிக்காமல் தொங்கிட்டுருக்கு. இப்போ டிசிப்ளின்டாக அடுத்தது என்ன பண்ணணுன்னா, ஒரு நாளைக்கு அதை உட்காந்து அதை எழுதணும் அப்படின்னு டிசைட் பண்ணணும். அந்த ஸ்ட்ரக்சரில் அந்த புக்கை வந்து நம்ம எழுதணும். அட்லீஸ்ட் டெய்லி ஒரு பேஜாவது அதை எழுதணும்னு அந்த ஐடியா மாறிட்டே இருக்கும். That is time மாற மாற இந்த புக்கோட நம்மளோட ஐடியாவும் மாறும், நம்ம தாட்ஸும் ரிஃபைன் ஆகும். நம்ம புதுசாக ஒரு புக்கை படிப்போம், அந்த புக்கை படித்ததில் ஏதாவது ஒன்று ட்ரிகர் ஆகும். அந்த ட்ரிகர் ஆகி கான்செப்டை போய் நம்ம இன்னொரு விஷயத்தை படிக்கணும். அது மாதிரி ட்ரிகர் ஆகி இப்போ சடனாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டார்வினை பற்றி நிறைய படிச்சுன்னு இருக்கு. இது ஏன் வந்ததுன்னா, recently I came across a book, Darwin and investing பற்றி ஒரு புக்கு. அது ஒரு காம்ப்ளிகேட்டட் புக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவ் இல்லை. பட் அது என்ன, டார்வினை திரும்பி படிக்க வச்சது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் டார்வினை திரும்பி படிக்கிறேன். டார்வினை படிக்கிறச்ச அதுலேருந்து வந்த ஐடியாஸு, உலகம் இன்சைட்டு, அது இன்றைக்கி உலகத்தில் எப்படி இம்பேக்ட் ஆகுதுங்கிறது என்னை டீப்பாக யோசிக்க வச்சிருச்சு. நான் அந்த புக்கை என் கண்ணில் பட்டிருக்கலன்னா டெஃபினட்டாக நான் டார்வினை பற்றி யோசிச்சிருக்க மாட்டேன். பட் எப்படி இது கனெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். டேனியல் டெமெட்னு ஒரு பெரிய எவல்யூஷனரி பயாலஜிஸ்ட் அண்ட் ஃபிலாசபர், அவர் இறந்து போனார். இந்த டேனியல் டெமெட்டை பற்றி நான் வந்து முன்னாடியே எனக்கு தெரியும். அவர் வந்து டார்வினியன் எவல்யூஷனரி பயாலஜிஸ்ட். அதை படிக்கிறச்ச இந்த புக்கும் கண்ணில் பட்டு ரெண்டும் கனெக்ட் ஆகி திரும்பி நம்ம டார்வினை பற்றி படிக்க ஆரம்பிக்கிறோம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நேற்று வந்து டார்மூத்தில் வந்து காலேஜில் ஃபெட்ரரோட லெக்சரு கேட்டேன். That is, அவர் வந்து கான்வெக்கேஷனை வந்து அவங்க சொல்லுவாங்க, அமெரிக்காவில் கான்வெக்கேஷனை இது மாதிரி ஒரு பெரிய ஆளை கூப்பிட்டு பேச வைப்பாங்க. அதில் ஃபெட்ரர் பேசின ஸ்பீச்சை பற்றி கேட்டேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஃபெட்ரரோட ஸ்பீச்சை திரும்பி உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் எடுத்து பேசுகிறேன். பட் இது எதுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட்னு படுதுன்னா, இது மாதிரி அன்ஸ்ட்ரக்சர்டாக ஒரு நாளைக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணோன்னா நம்ம பல விஷயங்கள் பண்ண முடியும். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் ரெனியூ ஆகும். நார்மலாக ஒரு டே டு டே ப்ரெஷரில் வந்து என்ன ஆகும்னா, நேற்று மாதிரி ஒரு டேயில் ஆர் முந்தா நேற்று மாதிரி டேயில் நீங்கள் பார்க்குறச்ச என்ன ஆகும்னா, ஒரு டேயே கம்ப்ளீட்டாக போயிடும், அப்படியே ஹரீடாக போகும், யோசிக்கிறதுக்கே நேரம் இருக்காது. ஸோ அது மாதிரி இருக்காமல் இது மாதிரி சிம்பிள் பட் கிரேட் டேஸ் இருந்தால் தான், ஒரு ஸ்ட்ரிங்காக ஒரு 5-6 நாள் வந்தால் தான் வாழ்க்கையே மீனிங்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் நம் லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும். ரேண்டமாக என் தாட்ஸ் சொன்னேன். டார்வின், ஃபெட்ரர், நான் படித்த புஸ்தகங்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது.
இது வந்து ஒரு 3-4 நாள் ஃப்ரீயாக எனக்கு கிடச்சதுனால நான் பண்ண வேலை. எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்புறம் இருந்த ஒரு 3-4 நாளில் வந்த ஃப்ரீயான என்னமா இருந்தாலும் 10:30 11 மணிக்கு தூங்கிடுறது, 5:30 மணிக்கு எழுந்துக்கிறது. அட்லீஸ்ட் 7 ஹவர்ஸ் ஸ்லீப்பை கம்பல்சரியாக போட்டுருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட share பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.